இந்த வீடியோவில் ஆபாச வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தயவு செய்து ஹெட்செட் போட்டு கேட்கவும், இல்லை வீட்டில் அடி வாங்கி சாகுவோம்.
வணக்கம்டா மாப்ள.
ஹலோ ஃபார்ட்டி செவன், இன்னைக்கு உங்கள் டார்கெட் காலர்ஸ் ஃபேமிலி. அவங்களுக்கு கவுண்ட்லெஸ் ஜென்ரேஷன் இருக்குது. ஒத்தா யாரா இவன்? காலோட பையன்டா.
ஒத்தா வெளியே போடா பூலு.
அர்த்தம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இன்னைக்கு உங்க மிஷின் அலெக்சா கிறிஸ்டின். யோ பாஸ், யார் யா இவங்க? யாரு எதுக்கு கொல்றேன்னே புரியலையே. சரி, ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மான்கோ மேரி, இவர் அலெக்ஸ் கிறிஸ்டினோ அப்புறம் ஜேக்கியரோட அண்ணன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இறந்துட்டார். இவர் மாடியிலேருந்து விழுந்ததால் தான் எல்லாரும் இறந்துட்டேன்னு நினச்சாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அலெக்சா கிறிஸ்டினோ ஜாக்கியரும் அடுத்து யார் இந்த வீட்டை ஆள போகிறோன்னு பிரச்சனை வந்ததால் மோட்டோக்ரோமியை மேலேருந்து தள்ளி விட்டு கொன்னுட்டாங்க. அவர் அண்ணா இருந்த அதிர்ச்சியில் அவர் மனசு குழப்பமாயி வாழ்க்கை ஃபுல்லாக அவர் பெட்டிலே கழிச்சிட்டாரு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அலெக்சா இந்த குடும்பத்தை ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் அவர் தம்பி இறந்திருக்காரு. அவங்க எல்லாரும் அதுக்காக ஃபியூனலுக்கு வராங்க. அவர் அண்ணன் இருந்ததுக்கும் அவர் தம்பி இருந்ததுக்கும் ஒரு சரியான ரீசன் இருக்குது. அந்த ரீசன் ஒரு புக்குக்குள்ளே இருக்குது. அந்த புக் ஒரு ரூமுக்குள்ளே இருக்குது. அந்த புக்கை நீ கண்டுபிடி, ஆனால் நீ அவங்கள கொல்லக்கூடாது. அந்த புக்கில் இருக்க விஷயத்த நீ சொன்னனாலே அவங்களே அதுக்கு தற்கொலை பண்ணி இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. ஆமாம் பாஸ், மோட்டோகிராமி சாகும்போது அவரோட மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும்?
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அதுக்கப்புறம் அங்கிருந்து ஃபார்ட்டி செவன் கிளம்பி அங்கிருந்த முட்டா பசங்களுக்கு காய் காமிச்சிட்டு புதுசாக வந்த டிடெக்டிவ் போட்டு தள்ளி அவரு ட்ரெஸ் இவர் போட்டுக்கின்னு
ஐயோ, அப்ப என்ன பண்ணுவீங்க?
அவரை தூக்கி குப்பை தொட்டில் போட்டு கிளவிக்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டு டேரெக்டாக கிரைம் சீனுக்கு கிளம்பிட்டாரு.
உங்க
இன்வெஸ்டிகேட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
நீ என்னடா சொல்றது சில்லற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்த மூடு.
செத்தநாயை போஸ்டர் அடிக்க ஃபோட்டோ ஒன்று எடுத்து டேரெக்டாக அதை எடுத்து லேப்டாப்பில் போட்டால் பாவி பையன் விட்டு போட பார்த்துன்னு இருந்துக்கிறான். சரி, அந்த கர்மத்தை தள்ளி விட்டு அவன் எல்லாம் லீவ் லெட்டரையும் அவனை சுற்றி இருக்க க்ளூவையும் எடுத்துன்னு கீழே வந்தா எத்தனை மணிக்கு செத்தான்னு கேட்குறான். சரி, அந்த நாய்க்கு ஒரு பத்து மணின்னு அடிச்சு விட்டு பக்கத்து ரூமுக்கு வந்தா அங்கே ஒரு அக்கா தேம்பி தேம்பி அழுதுன்னு இருக்காங்க. எனக்குன்னு யாரும் இல்லை, எனக்கு நான் பார்த்துக்கணும் ஒரே நாள் அவர் தான். எனக்கு தெரிஞ்சு என் குடும்பத்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, வேறு யார் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவா? இதே எல்லாத்தையும் ஹிட்மேன் கேட்டு டேரெக்டாக அக்கா கிட்ட போயிட்டு கட்டுக்குறல நேற்று நைட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்க அக்கா எல்லாத்தையும் உளர்றாங்க. நேற்று சாயந்தரம்லாம் கூட நாங்கள்லாம் ஒன்றா தான் இருந்தோம், ஒன்றா குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு நேற்று அப்புறம் எப்பயும் போல் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஆனால் அடுத்த நாள் அவர் கூட பேசக்கூட முடியாதுன்னு எனக்கு தெரியாத போச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு வருத்தப்பட அவங்க போட்ட பிளேடை கேட்டு டக்குன்னு ஒரு அட்வைஸை போட்டு அங்கேருந்து காலியாக அங்கேருந்து சிலிண்டர் எடுத்துக்கின்னு ஒரு ஜன்னல் வழியாக வெளியே குச்சி அங்கேருந்து ஸ்டென்ட்டு காமிச்சு பால்கனியில் குச்சி ஒரு ரூம்குள்ளே போனால் பார்த்தா பெரிய ஓட்டை. சரி, அதுக்குள்ளே சிலிண்டரை வச்சு அதை வெடிக்க வச்சு அங்கேருந்து தப்பிச்சு கீழே வந்தா பார்த்தா அவங்க அக்கா. சரி, அவங்க கைத்தில் ஒன்று தூக்கி வச்சு அவங்க கைத்தை வச்சு அங்கேருந்து தப்பிச்சு வெளியே வந்தா
என்ன என்ன எழவி அது?
மறுபடியும் சேவிங் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. டிஷ்கியம். எங்கள் அம்மா இந்த இடத்துக்காக பல லட்சங்கள் செலவு பண்ணியிருக்காங்க. இது கிரிப்டோவோட ரொம்ப விலை உயர்ந்தது. உங்களுக்கு தெரியும்ல? எனக்கு தெரியும் மேடம். அப்போ இங்கே என்ன நடந்தாலும் எனக்கு எல்லாமே தெரியணும். எதுவும் என்கிட்ட இருந்து மறைக்க முடியாது, புரியுதா? வெளியே வந்தால் ரெபேக்கா பற்றி ஒரு விஷயம் தெரிய வருது. என்னது ரெபேக்காவா? ஆமாம், எனக்கும் அவன் மேலே லைட்டாக ஒரு சந்தேகம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு யாரோ இதை அவங்கள பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் யார் பண்ண சொல்லியிருப்பா? எதுக்கு பண்ண சொல்லியிருப்பாங்க? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. உனக்கு நல்லா தெரியுமா அது அவங்க தானா? நீ அவங்கள பார்த்தியா என்ன? கண்டிப்பாக பார்த்தேன். இப்போ தான் ஃபார்ட்டி செவனுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. ஏன் இந்த கொலையை அவங்க குடும்பமே பண்ணியிருக்கக்கூடாது? அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ரெபேக்காவை மயக்கமாக்கி அங்கேருந்து சாவி எடுத்துக்கிட்டு அவங்கள அப்படியே விட்டுட்டு, இப்போ நீங்கள் எடுத்த சாவி உங்களுக்கு லண்டன் பேங்க்குக்கு ரொம்பவே உதவ போகுது ஃபார்ட்டி செவன். அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணுறதால உங்களுக்கு இன்னும் சில கேள்விகள் கேட்க தோணலாம். எட்வர்ட் செத்ததுக்கான காரணம் கூட அந்த ஃபைலில் எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். டேரெக்டாக அங்கேருந்து அலெக்சாவை பக்கம் கிளம்பிட்டாரு. மேடம், எனக்கு வாலெட் டோக்கன் கிடச்சிச்சு. நான் போயிட்டு லண்டன் பேங்க்கில் செக் பண்ணிட்டு வந்துட்டுமா? மேடம், இந்த விஷயம் மட்டும் ரெபேக்காக்கு தெரிஞ்சு வந்தால் மோப்பை பிடிச்சின்னு பின்னாடியே வந்துட மாட்டாங்களா? ஆமாம், அவள் கண்டுபிடிச்சிருவா. அப்போ வேறு வழி பார்க்கலாம். நான் சாகிறதுக்குள்ளே ஆர்த்தர் எட்வர்டோட ஃபைல் எனக்கு வேணும். நீங்கள் பயப்படல, ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அவள் ஆல்ரெடி மோப்பம் பிடிச்சி நிறைய விஷயத்த கண்டுபிடிச்சிட்டா. நீ உன் கூட யாரும் சேர்த்துக்காத. ஒரு வேளை வரவன் அவனாக கூட இருக்கலாம். எப்படியும் இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சுட்டுக்கும். ஒரு வேளை ஏஜென்ட் கூட வச்சிருக்கலாம். அவள் தெளிவானவ, கொஞ்சம் உஷாராக இருங்க. யாருக்கு தெரியும், ஒரு வேளை இதையே சேஞ்சாக பயன்படுத்தி அவளை கொல்ல கூட முயற்சி பண்ணலாம். எனக்கு செத்தாலும் அவளை பற்றி கவலை இல்லை. ஆனால் இதில் நான் இன்வால்வ் ஆக மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவள் இதில் யாரும் இன்வால்வ் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். அந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் சைலண்ட்டாக அவரை ஃபாலோ பண்ணி யாரும் இல்லாத இடத்துல அவரை மயக்கமாக்கி அவர்கிட்ட அந்த வாலெட் லாக்கரை எடுத்துக்கிட்டாரு. Good job forty seven. இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு வகையான டோக்கனும் இருக்குது. இப்போ ஆர்த்தர் எட்வர்டோட ஃபைலை தாராளமாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அலெக்சா கேஸ்டலை கொஞ்சம் கவனிச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம் ஓப்பன் பண்ணி அந்த ரூமுக்கு போய் ஒரு பெயின் கில்லர் எடுத்தார். ஃபார்ட்டி செவன், ஜாக்கிர் யாரும் பாய்சன் வச்சு கொல்லலை. எனக்கு தெரிஞ்சு அவங்கள வேறு எப்படியோ தான் கொண்டு இருக்கணும். எதுக்கும் பட்லரையும் செக் பண்ணுங்க ஃபார்ட்டி செவன். அதுக்கப்புறம் அந்த ரூமில் கிடைச்ச சில ஆதாரங்களை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டார். அலெக்சா அவர் அண்ணனான மோட்டோ குருமியை கொன்று நாற்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு. அதை பார்த்தா எல்லாரும் ஆக்சிடென்ட்டு தான் நினச்சாங்க. ஆனால் அது ஒரு கொலை. மிஸ்டர் ஜாக்ரி எந்தவித காயமும் இல்லாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கான எவிடன்ஸையும் கண்டுபிடிச்சிட்டு டைரெக்டாக அலெக்சா கிட்ட போயிட்டார். மிஸ்டர் விட்மர், உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும்? சரி, முதல்ல உட்காருங்க, இப்போ கேளுங்க. மிஸ்டர் ஃப்ரான்ஸ்பி தான் பட்லர் மாதிரி போய் ஜாக்ரியை கொன்னுட்டாரு. ஃப்ரான்ஸ்பியா? என்ன உளறீங்க? நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆள்னா அது அவர் மட்டும்தான். நான் ஒரு பாய்சன் மாத்திரை கண்டுபிடிச்சேன். அது அவருடைய ரூம்லேயும் இருந்தது, உங்கள் தம்பி இறந்த ரூம்லேயும் இருந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஜாக்ரியோட ஒரு நோட் புக்கை கண்டுபிடிச்சேன். அது பாதி எரிஞ்ச நிலைமையில ஃப்ரான்ஸ்பியோட ஆஃபீஸில் இருந்தது. அப்போ தான் ஜாக்ரி எழுதி பப்ளிஷ் பண்ண ஒரு புக்கு படித்தேன். அதில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலையோட பதில் அந்த புக்கில் எழுதிருந்துச்சு. அது வேற யாரும் இல்லை, உங்கள் பெரிய அண்ணன் மாண்டோகுரோமி தான். சத்தியமாக இதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இதை வெளியிருந்து தான் யாரோ பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதுக்கு மேலே இன்னசென்ட்டாக நடிக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு யார் கொன்னதுன்னு தெரியும்.
அவர் யார் கொன்னாங்களோ அவங்களையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். மிஸ்டர் ஃபோபியோட கையெழுத்தும் சாக்கரியோட சூசைட் கையெழுத்தும் ஒன்று தான். அதே மாதிரி மோட்டோகோமியோட மர்டரை ஆக்சிடென்ட் மாதிரி மாற்றிட்டாரு. நான் நம்புறது ஜாக்கரிக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு, அதனால தான் அவரை கொன்று இருக்கணும். ரொம்ப நல்லா கதை சொல்கிறீங்க டிடெக்டிவ். நீங்கள் மிஸ்டர் விட்மர் பற்றி ரொம்ப தப்பாக புரிஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவரால் அவரையே பாதுகாத்துக்க முடியாத போது எப்படி கொல்ல முடியும்? அவர் எங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காகவே அவருடைய பாதி லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணார். மிஸ்டர் ஃபோபி அவரு என்ன மாதிரி தான், அவர்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் எங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறதுல ரொம்ப கவனமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருந்தார். மிஸ்டர் விட்மர், உங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் கண்டுபிடிச்ச எதுவும் இந்த ரூமை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
அதே மாதிரி நல்லா.
எனக்கு புரியுது, ஃபர்பியோட எந்த நடவடிக்கையும் சரியில்லை தான். ஆனால் இதுக்கப்புறம் அவன் எனக்கு தேவைப்பட மாட்டான். இதுக்கப்புறமும் எந்த குழப்பமும் வேணாம். அதுதான் இப்போது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சே. ஜாக்கரிக்கு ஃப்ரான்ஸ்பி பற்றி ஏதோ தெரிய வந்திருக்கணும், அதனால தான் ஃப்ரான்ஸ்பி அவரை கொன்னுட்டான். இதுக்கு மேலேயே அவனை உயிரோட விட்டா எல்லாத்தையும் அழிச்சிருவான். அவனை கொல்றது தான் ஒரே வழி. உங்களுக்கு என்ன பரிசு வேணும் டிடெக்டிவ்? இல்லைன்னா சொல்லுங்கள், எல்லாத்தையும் உங்களுக்கு பணமாகவே தந்துடட்டா? அப்படின்னா ஆர்த்தர் எட்வர்டோட ஃபைல் எனக்கு கொடுங்க, அதுதான் எனக்கு வேண்டிய பரிசு. ஆர்த்தர் எட்வர்டா? உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பரிசு தான் வேணுமா? இல்லை ஏன் உங்ககிட்ட நான் அப்படி கேட்குறேன்னா தே நான் எது அப்போ நடக்கவே கூடாதுன்னு நினச்சனோ அதுதான் இப்போ நடந்துன்னு இருக்கு. பட் நீங்கள் என்னை கொல்லறதுக்கு வரல. சரியாக சொன்னேன்னா உங்களுக்கு தேவையானது எப்பயோ உங்களுக்கு கிடச்சிச்சு. எதிரிக்கு எதிரி என்றைக்கும் நண்பன் தானே. உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஃபைல் இந்த சேஃபில் இருக்குது. நீங்கள் திறமையான ஹண்டர் தான். எனக்கு கொஞ்சம் ப்ரைவசி வேணும், என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க. ஃபார்ட்டி செவனுக்கு அந்த ஃபைல் கிடச்சதும் யாருக்கும் தெரியாமல் அமைதியாக போய் அவங்கள தள்ளி விட்டு கொன்னுட்டு மிஷினை முடிச்சிட்டாரு. அங்கிருந்து தப்பிச்சிட்டாரு.